வரலக்ஷ்மியே வருவாய், வரலக்ஷ்மியே வருவாய், இங்கு வருவாய் வரலக்ஷ்மியே வருவாய், இங்கு வருவாய் வரலக்ஷ்மியே வருவாய். வாசலில் மாவிலை தோரணம் கட்டி, வாசலில் மாவிலை தோரணம் கட்டி, மாக்கோலமிட்டு அதில் செங்காவி சுற்றுமிட்டேன். மாக்கோலமிட்டு அதில் செங்காவி சுற்றுமிட்டேன். வரலக்ஷ்மியே வருவாய். மந்தகாச மதனில் நாற்புறம் வாழை கட்டி, மந்தகாச மதனில் நாற்புறம் வாழை கட்டி, வெள்ளி கலசமதில் வாசனாதி திரவியம் சேர்த்து, வெள்ளி கலசமதில் வாசனாதி திரவியம் சேர்த்து, மாவிலை கொத்து வைத்து தேங்காயும் நடுவில் வைத்து, மாவிலை கொத்து வைத்து தேங்காயும் நடுவில் வைத்து, அம்மன் முகம் அழகாய் அன்புடன் வைத்தேன். வரலக்ஷ்மியே வருவாய். பட்டாடை உடுக்க வைத்து பொன்னாபரணம் போட்டு, பட்டாடை உடுக்க வைத்து பொன்னாபரணம் போட்டு, பொன்னான முகத்தினில் குங்கும பொட்டும் வைத்து, பொன்னான முகத்தினில் குங்கும பொட்டும் வைத்து, அழகாக அலங்கரித்தோம் ஆதரித்தருளிடுவாய். அழகாக அலங்கரித்தோம் ஆதரித்தருளிடுவாய், அன்புடன் வந்திடுவாய் அன்னை என் இல்லமதில் வரலக்ஷ்மியே வருவாய். மல்லி முல்லை ரோஜா சம்பங்கி பாரிஜாதம், மல்லி முல்லை ரோஜா சம்பங்கி பாரிஜாதம், தாழம்பூதவனம் மருகு செவ்வந்தியுடன், தாழம்பூதவனமும் மருகு செவ்வந்தியுடன், துளசி மாலை போட்டேன் துக்கங்கள் தீர்த்தருள்வாய். துளசி மாலை போட்டேன் துக்கங்கள் தீர்த்தருள்வாய். மங்கையின் மனையிலே மங்களமாய் வந்திடு வரலக்ஷ்மியே வருவாய். அங்க பூஜை செய்து அர்ச்சனையும் செய்தோம். அங்க பூஜையும் செய்து அர்ச்சனையும் செய்தோம். சந்தானம் சந்தனம் கஸ்தூரி ஜவ்வாது புகை மணக்க சந்தனம் கஸ்தூரி ஜவ்வாது புகை மணக்க தூப தீபாராதி சமர்ப்பணம் செய்தோம். தூப தீபாராதி சமர்ப்பணம் செய்தோம். சந்தான சௌபாகியம் தந்தென்னை ஆதரிக்க வரலக்ஷ்மியே வருவாய். இட்லி மோதகமும் சுண்டல் வடை பாயசமும் இட்லி மோதகமும் சுண்டல் வடை பாயசமும் தேங்காய் கொழுக்கட்டையும் நானாவித பழமும் தேங்காய் கொழுக்கட்டையும் நானாவித பழமும் தாம்பூலம் தட்டில் வைத்து ஸ்ரத்தையுடன் பூஜித்தோம். தாம்பூலம் தட்டில் வைத்து ஸ்ரத்தையுடன் பூஜித்தோம். சங்கடங்கள் தீர்த்து சந்தோஷம் அளித்திடவே வரலக்ஷ்மியே வருவாய். மாலையில் பெண்டிரை மனையினில் அழைத்து மாலையில் பெண்டிரை மனையினில் அழைத்து மஞ்சள் குங்குமத்துடன் தாம்பூலம் தன்னை அளித்து மஞ்சள் குங்குமத்துடன் தாம்பூலம் தன்னை அளித்து மகிழ்ந்து பூஜை செய்தோம். மகாலட்சுமியே வருவாய். மகிழ்ந்து பூஜை செய்தோம். மகாலட்சுமியே வருவாய். மாங்கல்ய பாகியம் நிலைத்திடவே செய்வாய் வரலக்ஷ்மியே வருவாய். எங்கு வருவாய் வரலக்ஷ்மியே வருவாய். இங்கு வருவாய் வரலக்ஷ்மியே வருவாய்.